வணக்கம். ஜோதிடத்தில் இந்த தொழில் செய்பவர்களுக்கு திடீர்னு ஒரு மந்த நிலை ஏற்படும். அப்படியே டக்குன்னு வந்து கிராஃப் கீழே இறங்குன மாதிரி இருக்கும், ஓட்டம் இருக்காது, ரொட்டேஷன் பண்ண முடியாமல் போகும். இப்போ ஒரு 30 வயசில் ஒருத்தர் தொழில் ஆரம்பிச்சிருக்கார் அப்படின்னா ஒரு 10-15 வருஷம் 40-45 வயது வரைக்கும் அவர் தொழில் நல்லா போயிட்டுருக்கும். திடீர்னு ஒரு 45 வயசில் நல்லா தெரிந்த தொழில், அவருக்கு அனுபவமான தொழில், ஆனால் ஓடாமல் நிற்கும். அப்படியே வந்து அந்த மந்த நிலை அவருக்கு தெரியும். இப்போ மிஷினரி வாங்கி போட்டிருக்காங்க, இல்லை வந்து மொத்த வியாபாரம், ஹோல்சேல், ஹோட்டலு, இல்லை ரைஸ் மில்லோ, இல்லை ஏதோ ஒன்று போட்டிருக்காங்க அப்படின்னா அப்படியே ஒரு தேய்மானம் இருக்கும் தொழில், அவங்களுக்கே தெரியும். இப்போ உதாரணத்துக்கு ஜாதகத்தில் அவர்களுக்கு அந்த 30 to 70 வயதுக்குள் இந்த சனி தசை ஆரம்பிச்சிருக்கலாம், அல்லது புதன் தசை ஆரம்பிச்சிருக்கலாம். இப்போ சனி தசை ஆரம்பிச்சுன்னா அப்படியே ஸ்லோ பண்ணி விட்டுரும். புதன் தசை பார்த்திங்கன்னா கடன் அந்த பணம் வந்து ரொட்டேட் ஆகாமல் போயிடும். அதே கேது தசை வருது அப்படின்னா அந்த 7 வருட காலமும் அப்படியே முடக்கிடும். சில பேர் சார் கேது தசையில் தான் எனக்கு ஓகோன்னு இருந்தது அப்படிம்பாங்க. பார்த்தா தொழில் வந்து அந்த ஜாதகர் பேர்லேயே இருக்காது. இப்போ வேறு யாரோ பேரில், அவர் வீட்டாளு பேரில், மனைவி பேர்லேயோ இல்லை பசங்க பேர்லேயோ அம்மா பேர்லேயோ அப்பா பேர்லையோ அந்த தொழில் நடந்துருக்கும். அவங்க ஜாதகப்படி தான் அது எக்ஸிக்யூட் ஆகிட்டு இருக்கும். அல்லது சுத்தமாகவே தொழில் முடங்குது அப்படின்னா ஒன்றா கேது தசை காரணமாக இருக்கலாம், அல்லது 12ஆம் பாவம் லக்னத்துக்கு விரையாதிபதி தசை காரணமாக இருக்கலாம். இப்போ சனி வந்து உச்சமாக இருக்குது, நல்லா இருக்குன்னா ஒன்றும் பண்ணாது. அதே சனி வந்து நீச்சமோ பகை கிரகங்களோடு இருந்தால் இந்த பிரச்சனைகள் வரும். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டா ஃபாலோ பண்ண. நன்றி.